ஸ்டாலின் இருக்காப்புல தமிழ்நாடு முதலமைச்சர், அவரோட மருமையன் சபரீசன், அவரோட பினாமியில் இங்கே இருக்க விவசாயிகள் தற்கொலை பண்ணுறத வேறு வழி கிடையாது. ஏன்னா நிலத்தை மீட்கிறதுக்கு நாங்கள் அதை விட பல மடங்கு செலவழிச்சிட்டோம்.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
Thiruparankundram மலை எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இங்கே இருக்க இப்போ இருக்க பாட்டில்கள்.
கிட்டத்தட்ட பாட்டில் மட்டுமே ஒரு 20 லட்சம் பாட்டில் தாண்டும்.
சரக்கு பாட்டில் வந்து நான் எங்களை பொறுத்தளவுக்கு பார்த்த மட்டும் அவ்வளோவா வந்து
எங்கேயுமே சரக்கு பாட்டில்ன்றது ரொம்ப அருந்தழுது இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. எடப்பாடி வந்தாலும் இதே நடக்குது, ஸ்டாலின் வந்தாலும் இதே நடக்குது. ஆனால் சொன்ன மனு கொடுத்தோம்னா அதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்றாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை.
இதே அந்த பாரப்பத்தி விவசாயிகளோட ஒரு பொதுமக்கள் நலன் கருதி இந்த விவசாயிகளோட ஒரு போராட்டம் ரொம்ப நாளாக ஓடிக்கிருக்கு. அதை ஒரு தளபதி அண்ணன் மூலமாக வந்து
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
இப்போ இங்கே இருக்க பாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று நடந்த டிவிகே மாநாட்டில் வந்து இருந்த குடிநீருக்காக கட்சி மூலமாகவே அதிலேருந்து கொடுக்கப்பட்ட ஒரு மக்களுக்கு அந்த இங்கேருந்து வச்சு கட்சிகளோட அந்த சார்ந்தவங்களுக்காக அவங்கள உபயோகித்த பாட்டில்கள் அது ஃபுல்லாகவே. நீங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திருப்பரங்குன்றம் மலை மாதிரி வச்சுக்கோங்க. திருப்பரங்குன்றம் மலை எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இங்கே இருக்க இப்போ இருக்க பாட்டில்களை. இந்த பாட்டிலில் வந்து தனி நபராக வந்து யாரும் கொடுக்கல. இது ஃபுல்லாகவே வந்து கட்சி மூலமாக கொடுக்கப்பட்ட எல்லா அந்த இங்கே இருக்க நிர்வாகிகளுக்கும் உள்ளே இருந்து அங்கே இருக்க ஆடியன்ஸ் வந்து அங்கே வந்தவங்களுக்கு பூராமே கொடுத்த பாட்டில் குடிநீர் பாட்டில். இதில் வந்து தண்ணி பஞ்சாயத்துன்னு சொல்லி வந்து குடிநீருக்காக யாருமே வந்து கஷ்டப்படாத அளவுக்கு நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இங்கேருந்து அங்கே வந்த அனைத்து மாவட்டத்திலேருந்தும் சரி, சென்னை புறநகர்லேருந்து வந்த எல்லா மக்களுக்குமே வந்து தண்ணி சத்து வந்து நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அதில் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ரெண்டாவது வந்து இந்த பாரப்பத்தி கிராமத்தில் இந்த மாநாடு நடத்தினதில் அதை விட நாங்கள் பெருமைப்படுறோம். ஏன்னா தமிழ்நாட்டிலே இல்லாத ஒரு பெருந்தரலான கூட்டம் எங்கள் கிராமத்துக்கு வந்தது. அது இந்த கட்சி மூலமாக வந்து எங்கள் கிராமத்துக்கு ஒரு நல்ல பேர். அதுபோல் இந்த சின்ன சின்ன சிறு வியாபாரிகளுக்கு வந்து இது பெரும் பங்களிப்பாக தான் இருக்குது. இதில் நட்டம்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் ஒன்றும் முதலீடு போட்டதில்லை. அவங்களால் முடிஞ்ச கொடுக்கப்பட்ட காலி பாட்டில் வந்து எங்களோட சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு பெரும் லாபத்தை தான் கொடுத்துருக்காங்க.
இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி இதுல நிறைய இந்த பாட்டில் தான் இருந்துச்சே தவிர சரக்கு பாட்டிலுங்கிறது கம்மியா இருந்துச்சாமா எடுத்துட்டு வர்றவங்களுக்கு.
சரக்கு பாட்டில் வந்து நான் எங்களை பொறுத்தளவுக்கு பார்த்த மட்டும் அவ்வளோவா வந்து தென்படலை. ஏன்னா வந்து அதுக்கான பொய் சொல்லக்கூடாது.
ம். ஆமா.
ஏன்னா மக்கள் வந்து அதுக்கான ஒரு சில பேர் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அதை நம்ம கண்ணால் பார்க்கலாம்.
ம்.
நாம் அந்த மாதிரிலாம் வந்து விலைக்கு வாங்கக்கூடிய ஆட்களும் இல்லை.
ஆ.
நம்ம வந்து ஒன்று இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் இந்த மாதிரி இதுதான் எடுத்துக்கிருக்கோம்.
ம். ம்.
அதில் எங்களுக்கு இப்போ கிடைச்சது வந்து இந்த கட்சி மாநாட்டு மூலமாக இதில் இருக்க பாட்டில் பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
ம்.
இந்த ஃபுல்லாக வந்து அந்த மாநாட்டிலேருந்து அங்கேருந்து வந்தவங்களுக்கு கொடுக்கப்பட்ட குடிநீர் பாட்டில்கள் தான்.
சரி.
இப்போ இதுவே இவ்வளோ இருக்குது, இன்னும் மீதம் வந்து எக்ஸ்ட்ரா தான் இருந்துச்சு, மிச்சம் தான் இருந்துச்சு,
ம்.
தனியாக கிடையாது.
இன்னும் மிச்சம் தான் நிறையா இருந்துச்சு. ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து அங்கங்கே பைப் பதிச்சு குடிநீர்னு சொல்லி தாகத்துக்கு யார் வந்து மக்களை அலைமோதிடக்கூடாதுன்றதுக்காக கரெக்டான மூலம் சப்ளை பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
இது போக வாட்டர் கேன்லையும் சரி சின்டெக்ஸ் டேங்கில் வச்சும் அங்கங்கே பைப் மூலமாக வந்து அது போக மீதமே இவ்வளோ பாட்டில் அவங்க கட்சி மூலமாக கொடுத்தது.
ம். ம். அதெல்லாம் கொடுக்கலன்னா
அதுவும் கொடுக்கலன்னா இது போல் இன்னும் 2 மடங்கு வந்து நம்ம அவங்க சப்ளை பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. அதனால் அவங்க சிறப்பாக தான் பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
அதில் வந்து பெரும் மகிழ்ச்சி தான். ரெண்டாவது வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த பிரச்சனைக்கு வந்து மக்களோட பாரப்பத்தியில் நடத்தின மாநாடு ஒரு பக்கம் இருந்தாலும் இதே அந்த பாரப்பத்தி விவசாயிகளோட ஒரு பொதுமக்கள் நலன் கருதி இந்த விவசாயிகளோட ஒரு போராட்டம் ரொம்ப காலம் ஓடிக்கிருக்கு.
ம்.
அதை ஒரு தளபதி அண்ணன் மூலமாக வந்து இந்த பிரச்சனையை கொண்டு வந்து இதை இந்த மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்து ஒரு 400 ஏக்கர் விவசாய நிலம் பூர்வீகம் வந்து எங்களுக்கு வந்து உண்மையிலே சொல்லப்போனால் ஒரு 5 தலைமுறைக்கு முன்னாடி சிவகங்கை சீமை இருக்கும்போது அப்போ அச்சுப்பிள்ளையார்ந்து கிராமம் ஒன்று இருந்துச்சு.
சொல்லிடுங்க. ம். ம். ஆ.
அந்த கிராமத்தில் இருந்து அடிப்படை வசதிகள் வந்து அப்போ இருக்க மாங்குளம் பஞ்சாயத்து அவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ணாமல் மக்கள் பூரா குடிபெயர்ந்து மதுரை மாவட்டம் பாரப்பத்திக்கு வந்துட்டாங்க.
ம்.
இப்போ இந்த மாநாடு நடத்துனாங்க பார்த்தீங்களா, அந்த கிராமத்துக்கு குடிபெயர்ந்து வந்துடுறாங்க.
ம். ம். ம்.
இப்போ மறுபடி நாங்கள் விவசாய நிலங்கள் ஃபுல்லாகவே எங்களுக்கு அங்கே தான் விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு, குடியிருப்பு மட்டும் இங்கே இருந்தாங்க எங்கள் முன்னோர்கள்.
ம்.
இப்போ இந்த 400 ஏக்கர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தனிநபர் வந்து சென்னையை சேர்ந்த ஒரு தங்கவேல் என்ற ஒரு போர்ச்சரி, அவன் ஒரு பினாமி.
ம்.
அது யாருன்னு கேட்டால் அப்போ ஸ்டாலின் இருக்காப்புல தமிழ்நாடு முதலமைச்சர், அவரோட மருமையன் சபரீசன், அவரோட பினாமியில் இங்கே இருக்க விவசாயிகள், அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்டுவாங்கல்ல, அந்த கதை தான் அது.
ம். ஆ. ம். ம்.
அதாவது இடம் எங்களுக்கு விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு, குடியிருப்பு மதுரை மாவட்டம்.
ம். ம்.
எங்களுக்கு இங்கே இருக்க ஊராட்சி மன்ற தலைவரும் சரி அங்கே இருக்க ஊராட்சி மன்ற தலைவரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இது கிட்டத்தட்ட 15-20 வருஷம் அந்த பிரச்சனை இருக்குது. இன்ன வரைக்கும் வந்து எங்களுக்கு எந்த ஒரு விடிவும் திறக்கலை.
ம்.
நாங்களே எல்லாத்துக்கும் முறையிட்டு பார்த்தோம், போராடியும் பார்த்துட்டோம், மனு கொடுத்தாச்சு, எந்த நடவடிக்கையுமே இன்னும் வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் தற்கொலை பண்ணுறத வேறு வழி கிடையாது. ஏன்னா நிலத்தை மீட்கிறதுக்கு நாங்கள் அதை விட பல மடங்கு செலவழிச்சிட்டோம்.
ம்.
இன்னும் வாழ்வாதாரம் என்ன வருமானம் பார்க்கறத விட நிற்கிது, விவசாயத்தில் என்ன லாபம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
ம்.
விவசாயம் பண்ணுறத விட நாங்கள் அந்த விவசாய நிலத்தை பார்க்கறதுக்கு செலவழிக்கிற பணம் தான் அதிகமாக இருக்குது.
ம்.
ஏதோ இவர் மூலமாவது எங்களுக்கு ஒரு விடிவு இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இதுக்கு முன்னாடி இருந்துமே நான் அவனோட ரசிகன் தான். ஆனால் இருந்தாலும் இதன் மூலமாவது எங்களோட பிரச்சனைகளை வெளியில் கொண்டு வந்து பப்ளிக் மூலமாக மீடியாவுக்கு கொண்டு போனால் தான் இந்த பிரச்சனை வந்து ஸ்டாலின் முதற்களுக்கு தெரியணுன்றக்காக தான் நான் அதை சொல்கிறேன்.
நான் வேற கட்சியில் இருக்கே இருந்தாலும் எனக்கு வந்து இன்னைக்கு அதை விட்டு இது மெயினாக வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குது, விஜய் ரொம்ப பிடிக்குது.
tvk மாநாடு எப்படின்னா நடந்துச்சு?
நல்லா நடந்துச்சு, அதில் அந்த குறையெல்லாம் நல்லா நடந்துச்சு.
ஆ
எல்லா மாநாட்டிலுமே மற்ற பிரச்சனையும் சலசலப்புகள் நடக்கும், அது யதார்த்தமாக நடக்கிறது எல்லா மாநாட்டிலுமே அது நடந்துச்சு.
ஆ ம்.
இருந்தாலும் விஜய்க்கு வந்து நிச்சயமாக இந்த முதலமைச்சர் ஆட்டு கூட ரெண்டாவது வாய்ப்பு, எதிர்கட்சியாக கூட வாய்ப்புகள் அதிகமாக கண்டிப்பாக இருக்கு. அதுல எந்த கூட்டம் அந்த அளவுக்கு இருந்துச்சு.
கூட்டம் அப்படி இந்த அளவுக்கு இருக்கு.
இது எழுதி பிரதமர் கூட கூட்டம் போட்டு நானும் சென்னை எழுதி எங்க எல்லாருக்கும் போயிருக்கேன்.
ஆ
நான் வேற கட்சியினுடைய அமைப்புல ஒரு ஒன்றிய செயலாளர் வரைக்கும் ஒரு ஒன்றியத்துல இருந்தாலும் நான் கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆச்சு ஒரு கட்சியினுடைய இதுல இன்னைக்கு எழுதி ஒன்றிய செயலாளர் தான் இருக்கேன்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் இந்த மாதிரி கூட்டத்தை இது எழுதி நான் பார்த்ததே இல்லை.
ஆ அந்த அளவுக்கு இங்க வாட்டர் can எல்லாம் குமிஞ்சு கிடக்கனா எப்படி எடுத்துட்டு வராங்க?
அந்த அளவுக்கு கூட்டம். இதெல்லாம் வந்து பூரா மக்கள் பிறகிட்டு வந்து நம்மகிட்ட போடுறாங்க.
ஆ
நம்மகிட்ட வந்து ஒரு 20 ரூபாய்க்கு போடுறாங்க, நம்ம ஒரு 25 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ ஆ எவ்வளவு லட்சம் வாட்டர் பாட்டில்னா இருக்கும்?
கிட்டத்தட்ட பாட்டில் மட்டுமே ஒரு 20 லட்சம் பாட்டில தாண்டும், அது குறையாது.
ஆ
வாட்டர் can பாட்டில்னு சொல்லக்கூடாது, வாட்டர் can.
Water can
பாட்டில்ன்றது ஐட்டமே வரல, எதுவும் சரக்கு பாட்டில்ன்றது வரல.
சரக்கு பாட்டில் எல்லாம்.
டோட்டலாக வந்து இந்த ஏரியாவில் கடை அடைப்பு, ஏன்னா ஏதாவது பிரச்சனைகள் சலசலப்பு வரும்ன்றக்காகவே கவர்மெண்ட் கடையை அடைச்சிருச்சு.
ஆ ஆ மோஸ்ட்லி குப்பை இருக்கிற இடத்துல நிறைய சரக்கு பாட்டில் இல்லாம.
இல்லை இல்லை, எங்கேயுமே சரக்கு பாட்டில்ன்றது ரொம்ப அருந்தழுது இல்லை, அந்த அளவுக்கு இல்லை.
ஆ
அந்த அளவுக்கு வந்து மற்ற மாநாட்டில் இப்போ எத்தனையோ ஜாதியல் மாநாடு இருக்கும், மற்ற பிரச்சனை இருக்கும், ஆனால் சலசலப்பு நடக்கும், அந்த அளவுக்கு இங்கே இல்லை. இங்கே யதார்த்தமாக ஒரு கொடிமரம் மட்டும் சாய்ஞ்சி, அவ்வளோ.
இல்ல. ஆ அது ஒண்ணு மட்டும் தான் நடந்தது.
அது ஒண்ணுதான் அசம்பாவிதமே.
ம்.
அப்புறம் மற்றபடியான அசம்பாவிதம் எதுவுமே இல்லை,
நீங்க உங்க கடை ஆரம்பிச்சிருந்து இவ்வளவு வாட்டர் பாட்டில பார்த்தது உண்டானா?
பார்த்ததே இல்லை.
ஆ
இது எழுதி நான் டன்னு கணக்கில் ஏத்தனே இல்லை. இப்போ டன்னு கணக்கில் ஏத்துறதே நாளைக்கு தான் ஏற்ற போறேன். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 200 கிலோ தான் கொண்டு போவேன், அதுக்கு மேலே எழுதி கொண்டு போனதே இல்லை.
ஆ
ஆனால் டன்னு கணக்கில் ஏற்ற போகிறது நாளைக்கு தான் ஏற்ற போகிறோம், நாளைக்கு தான் ஏற்ற.
ஆ நாளைக்கு தான் ஏத்த போறீங்க. நினைச்சு பாத்தீங்கன்னா என்னடா இவ்வளவு வாட்டர் can வரும்.
ஆனால் எதிரே பார்க்கல. முதல் நாளே வந்து மக்கள் அப்படியே சார சாரையா அந்த ரோட்டில் நைட்டு 10 மணிக்கு நடந்தது. அடுத்த நாள் நேற்று இன்னியாரத்தை எழுதி மக்கள் சார சாரையா குமிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. 4 மணிக்கு விஜய் மாநாட்டுக்கு வந்தாரு, அதை எழுதி மக்கள் குமிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு.
ஆ ஆ
இந்த மாதிரி நவனா இதை எழுதி நான் எனக்கு வயசு 46 ஆச்சு, இதை எழுதி சரித்திரத்தில் நான் பார்த்ததும் இல்லை.
ஆ வாட்டர் பாட்டில் இதுல எல்லாம் எப்படின்னா விஜய் போட்டோ எல்லாம் போட்டு நல்லா தண்ணி எல்லாம் கொடுத்துருந்தாங்க.
நல்லா பெருமாவும் கொடுத்தா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தண்ணியில இருந்து பிஸ்கெட்ல இருந்து எல்லா வசதியுமே சலுகை, அவ்வளோ பாத்ரூம்ல இருந்து ஒரு திடீர்னு ஒரு எமர்ஜென்சினா எல்லாமே ஆம்புலன்ஸ்ல இருந்து அவ்வளோ வசதி.
ம்
ஒரு டயர் பஞ்சர் ஆனா கூட அதுக்கு கூட ஒரு 100 பேர் போட்டு அங்கங்க பஞ்சர் பார்த்து அனுப்புற மாதிரி ஃப்ரீயா அனுப்புற மாதிரி வச்சிருந்தாங்க.
ம்
எந்த ஒரு குறையுமே இல்லை. அந்த மாநாடு ரொம்ப வெற்றிகரமா நடந்துச்சு. ஆனா மாநாடு வந்து மற்ற மாநாடுலாம் ரொம்ப விரிவா 3 மணி நேரம் ஓடும்.
ம்
ஆனா 40 நிமிஷம் இந்த விஜய் பேசினாலும் இந்த மாதிரி ஒரு மாநாடு நடந்தது எங்கேயுமே இல்லை, நம்ம பார்த்ததே இல்லை.
கிடையாது. ம். இப்ப இந்த வாட்டர் பாட்டில்லாம் எடுப்பீங்கல்ல, இது நிறைய பேர் கொண்டு வருவாங்க, எவ்வளவு ரூபாய்க்கு தருவாங்க, உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்?
நமக்கு இதுல வந்து இப்போ ஒரு 30,000க்கு எடுத்தோம்னா நமக்கு ஒரு 20,000 கிடைக்கும், 20,000 கிடைக்கும்.
ஓ, இப்போ கிட்டத்தட்ட நம்ம இவ்வளவு இந்த இதுல எவ்வளவு சம்பாதிக்கலாம்?
இதுல நம்ம கிட்டத்தட்ட எப்படி போனாலும் நமக்கு ஒரு 40,000 ரூபாய் கிடைக்கும். 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கினா ஒரு 40,000 ரூபாய் கிடைக்கும்.
அந்த அளவுக்கு.
ஆமா, ரெண்டு கட்சி இதை எழுதி மாறி மாறி வந்து எத்தனையோ கிராமங்கள் இருக்கு.
ஆ
ஆனா 100 ஏக்கர் 200 ஏக்கர் தனி நபர் வந்து 400, இதே ஊர்ல 400 ஏக்கர் ஒருத்தன் பயந்துட்டு போயிட்டான் தங்கவேல்னு சொல்லி.
ஆ ஆ
ஆனா நாங்களும் முதலமைச்சர் பிரிவுல இருந்து அவ்வளவு எழுதி கம்பெனி கொடுத்து 10 வருஷமா போராடுறோம்.
ம்
இது எழுதி என்ன ஏன்னே கண்டுக்கிறவங்க. அதுல எங்க இடம் 30 ஏக்கர் இருக்கு எதிர்த்த மாதிரி.
ஆ ஆ
அந்த அளவுக்கு வந்து எந்த ஆட்சி எடப்பாடி வந்தாலும் இதே நடக்குது, ஸ்டாலின் வந்தாலும் இதே நடக்குது.
ம்
ஆனா சொன்ன மனு கொடுத்தோம்னா அதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்றாங்க.
ம் இவர் செய்வாரா?
ஆனா எதுவுமே நடக்கல. செய்வாருன்றது அடுத்த ஒரு மாற்றம் வந்தா தானே ஒரு தடவை வாய்ப்பு கொடுப்போம்ன்றதுக்காக அந்த வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கு.
செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆ
செய்யணும்னா அடுத்த கூட தூக்கி விட்டு இன்னொரு புதுசா ஒரு உருவாக போறாங்க, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
நம்ம தேடி போய் எதுவும் பிறக்கல, மக்களா கொண்டாந்து நம்மள போட்டாங்க.
ம்
அவங்களுக்கும் சரியில்லாம நமக்கும் சரியில்லாம அதுல ஒன்றும் எந்த ஒரு இதுவுமே இல்லை.
இது இந்த மாநாட்டுனால தான் இவ்வளோ இதா.
இவ்வளவு இது நம்ம மட்டும் இல்லை, இதை எட்டு கிட்டத்தட்ட இந்த சுத்துப்பட்ட ஊர் பூரா நல்ல வருமானம் தான், எல்லாத்துக்குமே நல்ல வருமானம் தான்.
ஆ ஆ எல்லாத்துக்குமே அது ஒரு.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.